வடமாநில தொழிலாளர்களுக்கு தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லைன்னு கேவலமான அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை யார் பண்றான்னு கேட்குறீங்களா? வேற யாரு, நம்ம பிரதமர் மோடிஜி தான். வந்தவங்களை வாழ வச்சு தான் தமிழ்நாட்டுக்கு பழக்கம். வட மாநிலத்திலிருந்து வந்த தொழிலாளர்களை அரவணைச்சு அவங்களையும் அவங்க குடும்பத்தையும் முன்னேற்றினது தான் தமிழ்நாடு. வாங்க ஆதாரத்தோட சொல்றேன். கடந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வட மாநில தொழிலாளர்களை தமிழ்நாடு மக்கள் தாக்குற மாதிரி ஒரு வீடியோவை எடிட் பண்ணி பரப்புனாங்க. இதை பார்த்துட்டு சம்பவ இடத்துக்கு நேர்ல போய் அந்த மக்களை சந்திச்சு வாட்ஸ்அப்ல வர போலி வீடியோவை பார்த்து நம்பாதீங்க அப்படின்னு அந்த மக்களுக்கு தைரியம் சொன்னாரு நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின்.
ரூமர்ஸ்லாம் சோஷியல் மீடியாவில் அதை பார்த்து ஏதாவது நீங்கள் ஏதாவது பயந்து, அதெல்லாம் ரூமர்ஸ் இல்லை, தைரியமாக இருங்க எல்லாம்.
அது மட்டும் இல்லாம அந்த தொழிலாளர்களோட குழந்தையும் படிக்க வைக்கிறேன்னு சொன்னாரு. இதோட சாட்சியா தான் பீகாரை சேர்ந்த மாணவி தமிழ்நாட்டுல படிச்சு பத்தாம் வகுப்புல தேர்ச்சி பெற்று சாதிச்சாங்க.
பீகாரில் வந்து கொஞ்சம் எஜுகேஷனில் கம்மியாக இருந்து, ஸோ அதுக்காக இங்கே வந்துட்டோம். டாக்டர் ஆகிட்டதுக்கப்புறம் தான் நான் ஊருக்கு போவேன் அப்படி சொல்லி.
அது மட்டும் இல்லாம விபத்துல சிக்கிறவங்களை காப்பாத்துறதுக்கு இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு திட்டத்து மூலமா பல உயிரை காப்பாத்தினாரு நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின். தமிழ்நாட்டுல இப்படி எல்லாரும் ஒன்னா இருக்க பீகார் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போயிட்டு பீகார் மக்களை தமிழ்நாட்டுல துன்புறுத்துறாங்க அப்படின்னு ஒரு அற்ப அரசியலை பண்ணியிருக்காரு நம்ம மோடி.
तमिलनाडु में D M के के लोग बिहार के मेहनतकश लोगों को प्रताड़ित करते हैं।
பிரதமர் மோடி அவர்களே, பீகார்ல வேணா நீங்க சொல்றதை நம்பலாம், ஆனா தமிழ்நாட்டுல உங்க பாச்சா பலிக்காது.